ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு சம்பவத்தை நம்ம அர்ச்சனா பண்ணியிருக்காங்க. இது லைவில் கிளியராக வந்துச்சு, பட் 1 hour எபிசோடில் வரவே இல்லை. ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு வேறு நேரம் இல்லைங்க, மற்ற விஷயங்கள்லாம் காமிக்கிறதுக்கு டைம் பத்தலை, இதை நாங்கள் எப்படி காமிப்போன்ற மாதிரி அவங்க வந்துட்டு அதை விட்டாங்க. பட் இதை ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்துட்டு கதைன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து கருத்து போட்டுட்ருக்காங்க. பட் நல்ல வேளை நிறைய பேர் லைவை பார்த்ததுனால அங்கே வந்து கருத்தை போட்டு திரும்ப போட்டு கலாச்சி செஞ்சு விட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சுன்னா, நேற்று வந்துட்டு டாஸ்க் 2 டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் 2 நடந்துச்சு. அதில் எப்படியாவது இந்த புள்ளி கேம் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு குறிப்பாக இந்த NIXEN,விஜய் varma ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி அந்த எவிஷன் கார்டில் வந்துட்டு கார்னரில் வந்து ஒரு இதை மாதிரி கிழிச்சு விட்டுட்டு ஒரு மார்க்கை பண்ணிவிட்டு அதில் வேறு வந்து ரெட் கலர் ஒரு மார்க் வேறு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதை வச்சு அட் அ டைமில் ரெண்டு வாட்டியும் வந்துட்டு கரெக்டாக உன்னிப்பாக பார்த்து எடுத்து இந்த மணியை Raveena வும் வெளியே துரத்தி விட்டாப்புல நம்ம NIXEN. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அதுக்கு டைரக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணது நம்ம vijay varma. இந்த விஷயங்களை நம்ம அர்ச்சனா வந்து பார்த்துட்டு டபால் என்ன பண்ணிட்டாங்க, நைஸாக முதல்ல வந்துட்டு vijay varma கிட்ட சொல்லும்போது vijay varma கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும், ஆஹா சிக்கிட்டாங்க சிக்கிட்டமேன்னு சொல்லிட்டு கம்முன்னு என்ன பண்ணிட்டாரு, கண்டுக்காத மாதிரி விட்டாப்புல. அதுக்கப்புறம் அர்ச்சனா என்ன பண்ணாங்கன்னா, டப்புன்னு நம்ம பிக் பாஸ்க்கே சொல்லிட்டாங்க. bigboss அதை சரி பார்த்துருக்காரு, அதை பார்த்துருக்காரு உன்னிப்பாக, தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி வந்து பண்ண வேலைகள் மாட்டிக்கிட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா டப்புன்னு கேம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கப்புறம் அந்த ரெட் கார்டை வச்சு விளையாடாதீங்க அப்படிமா அந்த ரெட் கார்டை எடுத்து வச்சுட்டாங்க. நம்மளுக்கு 1 hour எபிசோடில் நம்மளுக்கு என்ன தோணுச்சு, ஆஹா என்ன ரெட் கார்டை வந்து இதுக்கப்புறம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்போது மணி, Raveena, விஷ்ணு இவங்க 3 பேர் மட்டும் அந்த எலிமினேஷன் கார்டை வச்சு வெளியே போகலாம், மற்றவங்களாம் வந்து சேஃபாக கேம் விளையாடுவாங்க அப்படி தானே அப்படின்ற மாதிரி போச்சு. பட் உண்மையாக நடந்தது என்னென்னா, அந்த அர்ச்சனா பேசின விஷயங்கள் காமிக்காத இங்கே இவ்வளோ பெரிய குழப்பத்துக்கு காரணமே. அர்ச்சனா வந்து அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னோடனே அதை வந்து bigboss வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த கார்டை இனிமேல் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படி சொன்ன விஷயங்கள் தான் இங்கே வந்துட்டு இவங்களுக்கு இவ்வளோ பெரிய சாதகமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறமும் ஒரு தில்லலாங்கடி வேலையை நம்ம NIXEN பார்த்துருப்பாரு, அந்த பச்சை கலர் கார்டு. அதுக்கு தான் நம்ம vijay varma என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த கார்டு எடுன்னு சொல்லிட்டு செய்கை காமிச்சு அந்த கார்டு எடுக்க வச்சு அவரை வின் பண்ண வச்சிருப்பாரு. அதுக்கும் சாட்சியாக வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஸோ இவ்வளோ கேவலமாக விளையாண்டு இந்த GAME-ஐ வின் பண்ணமா. எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது, நேற்று இந்த பி டீம் வின் பண்ணாங்க, வெளியில் வந்து எல்லாருமே அப்ரிஷியேட்டாக பண்ணாங்க. பட் உள்ளே இருக்கிற புள்ளி கேங்க்கு தூக்கமே வரல, ஃபுல்லாக வந்து கலாச்சி தள்ளிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி புள்ளி கேங் வின் பண்ணியிருக்காங்க, அந்த பக்கம் இருக்கிற பி டீம் கொஞ்சம் தான் பேசினாங்க. பட் வெளியில் இருக்கிற எல்லா ஆடியன்ஸையுமே வந்து கலர விட்டுருக்காங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் யார் பண்ணுறது உண்மையிலே தப்புன்னு. ஸோ மக்கள் வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டு பேசி அதை பற்றி விவாதமாக பேசுகிறோன்னா இதுலேருந்தே கிளியராக தெரியுது அந்த புள்ளி கேங் பண்ணுறது கேவலமான விஷயங்கள்னு. ஆனால் உள்ளே இருக்கிற அவங்க மட்டும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பி டீம் தான் வந்துட்டு ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்களாம். யார் எதை சொல்கிறதுன்னு தெரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.